வாசக தோழமைகளுக்கு வணக்கம். ராஜுமுருகன் அவர்கள் எழுதிய Vattiyum Mudhalum, அத்தியாயம் 17. ஒரு நல்ல படைப்புக்கான வாசிப்பு. ஒரு புத்தகத்துக்காக நீங்கள் எவ்வளவு அலைந்திருப்பீர்கள்? ஜோனன் டிக்கன்ஸ் என்கிற பிரெஞ்சுக்காரர் கிட்டத்தட்ட 12 ஆண்டுகளாக 16,000 கிலோமீட்டர்களுக்கும் மேலாக அலைந்து திரிந்திருக்கிறார். காரணம், 102 ஆண்டுகளுக்கு முன்பு அச்சான புரோக்கன் தி ஹெல் என்ற புத்தகத்தை தேடி. பிரெஞ்சு பழங்குடியினரிடம் தொடங்கிய முதல் கிளர்ச்சி பற்றிய அந்த புத்தகத்தின் ஒரே ஒரு பிரதி எங்கோ இருப்பதாக அறிந்து மனம் தளராமல் 12 ஆண்டுகள் எங்கெங்கோ சுற்றி கடைசியில் கண்டுபிடித்து விட்டார். ஒருவரிடம் அந்த பிரதியை கண்டுபிடித்து வாங்கிய பொழுது டிக்கன்ஸ் தனது வாழ்வின் ஒரு தசாப்தத்தை இழந்திருந்தார். குடும்பம், சந்தோஷம், வயது, பணம் என எல்லாவற்றையும் தொலைத்திருந்தார். ஆனால் அந்த பிரதியை வாங்கிய கணம், இந்த நிமிடம் உலகிலேயே மகிழ்ச்சியான மனிதன் நான் தான். இந்த மகத்தான பிரதியை அச்சாக்கி வரும் தலைமுறைகளுக்கு தந்துவிட்டு நான் செத்து போய்விட்டால் அதைவிட சந்தோஷம் வேறு என்ன இருக்கிறது என்ற டிக்கன்ஸ் உடனே அதை செய்தார். புத்தகங்கள் உருவாக்கும் தலைமுறைதான் உலகை மேம்படுத்தும். மைனராக இருந்த மானுடம் புத்தகங்களின் அறிமுகத்துக்கு பிறகுதான் மேஜரானது என வலம்புரி ஜான் சொன்னது எவ்வளவு உண்மை. ஜார்களின் ஆட்சியில் ஏழை தொழிலாளி ஒருவன் தும்முவதற்கு எவ்வளவு கஷ்டப்படுகிறான் என்ற துயரத்தை சொன்ன ஒரு சிறு கதை ஏற்படுத்திய கொந்தளிப்பு ரஷ்ய புரட்சியின் முக்கியமான அங்கம். ஜனநாயக சர்வாதிகாரத்தை கிழித்து எறிந்து தொடர்ச்சியாக எழுதப்பட்ட எகிப்து இலக்கியங்கள் அங்கு நடந்த புரட்சிக்கான ஒரு விதை. ஜெயகாந்தன், புதுமைப்பித்தன் கதைகள் தமிழ் நிலத்தில் பெரியார் முன்னெடுத்த சமூக புரட்சிக்கான இன்னொரு சுடர். ஈழ எழுத்தாளர் எஸ்போ ஐயா தனது நெடும் சுயசரிதையை தவம் என்ற பெயரில் பெரிய புத்தகமாக்கியிருக்கிறார். 10 வருடங்களுக்கு முன்பு அவர் அதை எழுதி கொண்டிருந்த பொழுது தினமும் சாயங்காலம் யுகபாரதி அண்ணனோடு அங்கே போய்விடுவேன். எஸ்போ சொல்ல சொல்ல படியெடுப்புதான் எங்கள் வேலை. ஈழத்தின் வரலாறு, அரசியல், போராட்டம், குடும்பம், கண் எதிரே இழந்த உயிர்கள் என அவர் சொல்லும் ஒவ்வொரு அத்தியாயமும் தூக்கத்தை தின்னும். ஒரு சாயங்காலம் அவர் அடுத்த அத்தியாயம் சொல்ல வேண்டும். எதுவும் பேசாமல் அப்படியே உட்கார்ந்திருந்தார். நிறைய சிகரெட்டுகள் புகைத்தார். சட்டென்று உதடுகள் துடிக்க அவர் கண்களில் நீர் பெருகி வழிந்தது. வீட்டில் இருந்த உறவுகளை இராணுவம் இழுத்து போய் கடற்கரையில் வைத்து குரூரமாக சுட்டு கொன்ற நினைவுகளை சொன்னபோது கூட அவர் இப்படி கலங்கவில்லை. அன்று கண்ணீரை துடைத்து கொண்டு யாழ் நூலகம் எரிக்கப்பட்ட சம்பவம் பற்றி சொல்லத் தொடங்கினார். கண் முன்னால் எங்கள் வரலாறு எரிக்கப்பட்டதை பார்த்தவர்கள் நாங்கள் என அவர் அழுதது நூற்றாண்டுகளின் துயரமாக இந்த இனத்தின் கடைசி உயிர் வரை இருக்கும். வாசிப்புதான் ஒரு வரலாற்றை உருவாக்குகிறது, அரசியலை நிர்மாணிக்கிறது, கனவுகளை கொண்டு வருகிறது, கோடானு கோடி கூட்டுப்புழுக்களை பட்டாம்பூச்சிகளாக மாற்றுகிறது.
எனது தலைமுறையின் அநேகருக்குமான வாசிப்பு காமிக்ஸ்களில் இருந்தும் அம்புலிமாமாவில் இருந்தும் தான் தொடங்கியது. இரும்புக்கை மாயாவி, Tex Willer, Captain Tiger, James Bond, Lucky Luke என காமிக்ஸ் பாத்திரங்கள் தரும் கற்பனைகள் எவ்வளவு ரம்மியமானவை. மெக்சிகோ நகரின் எல்லையோர கிராமத்து சீட்டாட்ட கிளப்பில் நடக்கும் துப்பாக்கிச் சண்டைகள் நம் பால்யத்தை எவ்வளவு சுவாரஸ்யமாக்குகின்றன. திருச்சி சுப்பிரமணியபுரம் சித்தி வீட்டில் குட்டி கிருஷ்ணன், முல்லா, தெனாலிராமன், பீர்பாலுடன் கழிந்த கோடை காலங்கள் 4G தலைமுறையினருக்கு கிடைக்குமா தெரியவில்லை. அடுத்து கிரைம் த்ரில்லர் காலம். ராஜேஷ்குமார், சுபா, பட்டுக்கோட்டை பிரபாகர் இவர்களால் தான் 10வது பப்ளிக் பரீட்சையில் எனது குடும்பத்தில் 3 தமையன்கள் சேர்ந்து 7-8 அட்டைகள் வாங்கினார்கள். தஞ்சாவூர் பழைய பஸ் ஸ்டாண்டில் கொலையுதிர் காலமோ திக் திக் திவ்யாவோ வாங்கி கொண்டு பஸ் ஏறினால் இறங்க வேண்டிய கொரடச்சேரி கடந்தது தெரியாமல் உறைந்து கிடக்கும் ரத்தத்தை உற்று பார்த்து கொண்டிருப்பார் துப்பறியும் விவேக். கரந்தை தமிழ்ச்சங்கத்துக்கு படிக்க போன சரவணன் அண்ணன் தான் நா. காமராசனையும் வைரமுத்துவையும் சுஜாதாவையும் பாலகுமாரனையும் வீட்டுக்கு கொண்டு வந்தார். விடுதியில் இருந்து அவர் வீட்டுக்கு வரும் வெள்ளிக்கிழமைக்காக நாங்கள் காத்திருப்போம். கண்ணீர் பூக்கள், கருப்பு மலர்கள், ஸ்ரீரங்கத்து தேவதைகள் என வாரா வாரம் பையில் புதையல் எடுத்து வருவார். இடைச்செருகலாக ஒளிந்து கிடக்கும் பருவகாலமும் சரோஜாதேவியும் போனஸ். தி ஜானகிராமனை கொண்டு வந்தது ஓகையில் இருந்து சைக்கிளில் வரும் தொழுநோய் இன்ஸ்பெக்டர் நீலமேகம் சார். மோகமுள்ளில் சிலிர்த்து கிடக்கும் பொழுதே சோலை சுந்தர பெருமாளை கொண்டு வந்து படிச்சின்னா பொங்கிருவ என உருவேட்டினார். புதிய மனிதர்களும் கனவுகளும் அன்பும் கோபமுமாக புத்தக உலகை எவ்வளவு விசாலமாக்கி விடுகின்றன. ஆர்வம் தலைக்கேற குரு அண்ணனும் சுந்தரபுத்தன் அண்ணனும் சேர்ந்து ஊருக்குள் காவ்யா என்ற கையெழுத்து பத்திரிகையை ஆரம்பித்தார்கள். தினமும் கண் கொடுத்த வனிதம் ஊரில் இருந்து சுந்தரபுத்தன் அண்ணன் சைக்கிளில் சீமாட்டி மஞ்சள் பையில் மேட்டர்களோடு வீட்டுக்கு வருவார். ஆட்டுப்புழுக்கைகள் இறைந்து கிடக்கும் திண்ணையிலும் காந்தி பூங்கா நூலகத்திலுமாக இருவரும் எடிட்டோரியல் மீட்டிங் போடுவார்கள். கீழத்தெரு செந்தில் கவிதைகள், நீடாமங்கலம் இன்ஸ்பெக்டர் எச்சரிக்கை, பூண்டி காலேஜ் கலக்கல் என செய்திகள் பின்னும். பிரதியின் கடைசியில் வெள்ளைத்தாள்களை மீதம் விட்டு வாசகர் கடிதம் எழுதச் சொல்வார்கள். விகடனையும் குமுதத்தையும் தாண்டுகிற ஆவேசத்தில் ஆரம்பிக்கப்பட்ட காவ்யா பொட்டிக்கடை அக்கவுண்ட் நிதி நெருக்கடியால் நின்று போனது. அப்போது சிவகங்கை பூங்கா பக்கம் ஸ்ரீனிவாசபுரத்தில் இருந்தது யுகபாரதி அண்ணனின் வீடு. அவரது அப்பா த. கா. பரமசிவம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் நகர செயலாளர் என்பதால் வீடு எப்போதும் தோழர்களால் நிறைந்து கிடக்கும். சரவணன் அண்ணனும் யுகபாரதி அண்ணனும் சேர்ந்து புத்தகங்களின் அற்புதமான உலகத்தை அங்கேதான் உருவாக்கினார்கள். கரந்தை பிரிண்டிங் பிரஸ் ஒன்றில் கூல்ட்ரிங்க்ஸ் குடித்தபடி உட்கார்ந்திருந்த தஞ்சை பிரகாஷை அறிமுகப்படுத்தியதும் அங்குதான். மூலதனத்தில் இருந்து பாரதி, ஓஷோ, பிரமிள் வரை வாசிப்புகளால் கிளர்ந்த இரவுகள் அப்போதுதான் தொடங்கியது.
சென்னை வந்த பிறகு யுகபாரதி அண்ணன் கணையாழியில் உதவி ஆசிரியராக இருந்தார். அவரோடு தினமும் கணையாழி போவதுதான் எனக்கு வேலை. பிரபஞ்சன், ஆத்மானாம், எஸ்ரா, ஜெயமோகன், இமயம், அழகிய பெரியவன், யூமா வாசுகி என வாசிப்பின் இன்னொரு கட்டத்தை இந்த நாட்கள் தான் தந்தன. ஆயிரம் ஆயிரம் விழிகள், ஆயிரம் ஆயிரம் காட்சிகள், ஆயிரம் ஆயிரம் செவிகள், ஆயிரம் ஆயிரம் குரல்கள் என வாசிப்பு தரும் தரிசனங்கள் தான் ஒவ்வொருவரின் உலகையும் அழகாக்குகின்றன. வண்ண நிலவனின் கடல் புறத்தில் தந்த ஈரம் சாகும் வரை போகுமா? சுந்தர ராமசாமி, சம்பத், கி. ராஜநாராயணின் எழுத்துக்களின் அதிர்வுகள் அடங்கக்கூடியதா? ஜி. நாகராஜனின் கந்தன் பாத்திரம் உருவாக்கிய கேள்விகள் ஆயுசுக்கும் தீருமா? அசோகமித்திரனின் வெயில் எரியும் சாமானியனின் நகரத்து பகல்கள் தரும் வெக்கை எந்த காற்றில் தீரும்? அம்பையின் வீட்டின் மூலையில் சமையல் அறையில் இருந்து எழும் கரிபடிந்த ஏக்கங்கள் காலத்தால் அழியுமா? வண்ணதாசனின் பேனாவில் இருந்து உதிர்ந்து அலைந்து கொண்டே இருக்கும் பழுப்பு இலைகளை நம் காலத்தில் கூட்டி அள்ளிவிட முடியுமா? ப. சிங்காரத்தின் புயலிலே ஒரு தோணி நமது நினைவு சமுத்திரத்தில் எப்போதும் ஆடிக்கொண்டேதானே இருக்கும். மௌனியின் ஆழ்கடல் மொழியில், ல. ச. ராவின் ஏகாந்த ரசத்தில் திளைக்காத மனம் யாருக்கு உண்டு? கோபிகிருஷ்ணனின் நகுலனின் உணவியல் தரிசனம் தரும் துயரம் எத்தனை கதவுகளை திறந்து விடுகிறது? கலாபிரியாவின் சசிக்கும் கோணங்கியின் மதினிமார்களுக்கும் பிரியப்படாதவர்கள் இருக்க முடியுமா? கண்மணி குணசேகரின் அஞ்சலியை படித்துவிட்டு நினைவின் சுமை பொறுக்காமல் ஆலக்குடி அத்தைக்கு போன் பண்ணி அழுதது ஏன்? சாருவின் முள் படித்துவிட்டு மணிமொழி அக்காவை நினைத்து தூங்காமல் கிடப்பது எதற்காக? இரோம் சர்மிளாவை பற்றிய நாஞ்சில் நாடனின் கட்டுரை எழுப்பும் அரசியல் அதிர்வுகள் எவ்வளவு வலிமையானவை! மின்னல் நொடியில் வாணி ஜெயராமின் குரலை அவதானிக்கும் க. சி. சிவகுமாரின் நுணுக்கத்தில், பாஸ்கர் சக்தியின் மண்மணக்கும் நையாண்டியில், பிரான்சிஸ் கிருபாவின் பேரன்பில், குட்டி ரேவதியின் வீச்சில், மாலதி மைத்திரியின் ரௌத்திரத்தில், ஜாகிர் ராஜாவின் சமூக பார்வையில், நா. முத்துக்குமாரின் அழகியலில் வாசிப்பு ஏற்படுத்தும் மகத்தான வாழ்வு அனுபவங்கள்தான் இந்த வாழ்வை, உலகை, நாட்களை புதிதாக்கி வருகின்றன. எனது வாசிப்பு அனுபவம் மிகவும் குறைவுதான். இதற்குள் எப்போதைக்குமான ஆதர்சமாக மனதுக்கு நெருக்கமாக இருப்பது வைக்கம் முகமது பஷீர். அவரது பயணத்தின் எல்லா சாலைகளும் தெருக்களும் போய் முடிவது மனிதத்தின் வாசலில்தான். ஒவ்வொரு மனிதனுக்குமான அன்பும் வன்மமும் மாறி மாறி கண்ணீரிலும் புன்னகையிலும் போய் முடியும். அவரது எழுத்துக்களுக்கு நான் அடிமை. பாரதியில் இருந்து சின்னக்குத்தூசி ஐயா வரை புத்தகங்களோடும் உன்னத கனவுகளோடும் வாழ்ந்த பலரையும் கிறுக்கர்களாக, வேலைக்கு ஆகாதவர்களாகத்தான் இந்த சமூகம் நடத்தியிருக்கிறது. திருப்பூரில் இருந்த பொழுது தோழர் அருளானந்தம் வீடுதான் எங்கள் நூலகம். சேகுவராவில் இருந்து அயோத்திதாசர் வரை அவர் தந்த புத்தகங்கள் தான் அப்போது எங்களின் சிறகுகள்.
ஒரு நாள் திடுதிப்பென்று அருளானந்தம் செத்துப்போன பொழுது வீடு முழுவதும் நிறைந்து கிடந்த புத்தகங்களுக்கு மத்தியில் 2 பிள்ளைகளோடு கிடந்து அவரது மனைவி அழுதது மறக்க முடியாதது. இறுதிச் செலவுக்கே நாங்கள்தான் பணம் திரட்டி தந்தோம். வீட்டில் கிடந்த அவ்வளவு புத்தகங்களைக் கண்டு வந்த உறவுகள் அத்தனை பேரும் திட்டித் தீர்த்தார்கள். அடுத்த வாரம் அந்த புத்தகங்களை தோழர்கள் எல்லோரும் பிரித்து ஆளுக்கு கொஞ்சம் எடுத்துக்கொண்டோம். அந்த தோழர் வாழ்க்கை முழுக்க சேகரித்த மகத்தான சொத்து என்பது யாருக்கும் புரியவே இல்லை. மயிலாப்பூரில் பிளாட்ஃபார்மில் புத்தகங்கள் போட்டு விற்பதையே பல வருடங்களாக வாழ்க்கையாக்கி கொண்ட ஆழ்வாரை விகடனில் நிரூபராக இருந்த பொழுது ஒரு முறை பார்க்க போனேன். பிளாட்ஃபார்மில் கடை போட்டதற்காக அவரை போலீஸ் பிடித்து அப்போதுதான் வெளியே விட்டிருந்தார்கள். வரலாறு, அரசியல், இலக்கியம் என ஏராளமான புத்தகங்களுக்கு நடுவே அவர் மழையில் கரையும் சாலையோர ஓவியம் போல் உட்கார்ந்து கொண்டிருந்தார். தம்பி, இந்த மக்களும் அரசாங்கமும் எதை எதையோ கொண்டாடுறாங்க, பாதுகாக்கிறாங்க. நம்ம அடையாளம், ஆதாரம், வரலாறு இதை பற்றி யாருக்கும் கவலை இல்லை. இத்தனை வருஷமா இந்த புத்தகங்களோட வாழ்ந்துட்டேன். எனக்கு ஒன்றுமே கிடைக்கலங்கிறத நினச்சி நான் கவலைப்படலை. எனக்கு பிறகு இதெல்லாம் இன்னொரு தலைமுறைக்கு போய் சேரணும். அதை யார் செய்வாங்கிறது தான் என் கவலை என அவர் சொன்னது சத்தியமான கவலை. புத்தகங்களையும் எழுத்தாளர்களையும் மதிக்காததுதான் இந்த சமூகத்தின் முதல் சாபக்கேடு. இப்போது புத்தக காட்சியில் கூட்டம் கட்டி ஏறுகிறது. இணையத்தில் வாசிக்கும் ஒரு தலைமுறை மிக வேகமாக வளர்ந்திருக்கிறது. சேத்தன் பகத்தின் புதிய நாவல் வந்தவுடன் சென்சேஷன் ஆகிறது. இதையெல்லாம் வைத்து வாசிக்கும் பழக்கம் அதிகரித்துவிட்டது என சொல்ல முடியாது. புத்தக காட்சியில் இப்போது அதிகமாக விற்பது சமையல், வாஸ்து வகையறா புத்தகங்கள்தான். தமிழின் ஸ்டார் எழுத்தாளர்களாக பார்க்கப்படும் எஸ்ரா, ஜெயமோகன், சாரு போன்றவர்களின் புத்தகங்கள் 1000 2000 பிரதிகள் விற்பதுதான் சாதனை. இணையத்தில் கொலவெறி பாடல் பதிவேறிய ஓரிரு நாட்களில் அடிக்கும் லட்சக்கணக்கான ஹிட்ஸ்களில் 1% கூட இல்லை ஒரு நல்ல படைப்புக்கான வாசிப்பு. தொலைக்காட்சி, சினிமா, இணையம் என எல்லாவற்றிலும் புதிய புதிய வேகம் எடுக்கும் இன்றைய தலைமுறை வாசிக்கும் பழக்கத்திலும் புதிய கதவுகளை திறக்க வேண்டும். புத்தகங்களும் வாசிப்பும் தான் நல்ல மனதை, கனவை, தேசத்தை உருவாக்கும். அத்தியாயம் 17 நிறைவுற்றது. Vattiyum Mudhalum அத்தியாயம் 18. ஆண் பெண் சிநேகிதம் என்பது ஒரு புதிர். 7 வருடங்களுக்கு முன்பு கோவா திரைப்பட விழாவுக்கு போயிருந்த பொழுது இது நடந்தது. விழாவின் 2ஆம் நாள் போனதால் மீடியா அலாட்மெண்டில் கிடைக்கும் அறை எனக்கு கிடைக்கவில்லை. என்னைப் போலவே அறை கிடைக்காமல் அரங்கத்துக்கு வெளியே நின்றிருந்தாள் லிசி தாமஸ், டெல்லி சேனலில் வேலை பார்க்கும் மலையாள பெண். நண்பர் ஒருவர் எனக்கு லிசியை அறிமுகப்படுத்தினார். பாவனா சாயலில் லிசி அப்படியே மேட் இன் கேரளா.
2 உலகப் படங்களுக்கு பிறகு மறுபடியும் அவளை தேநீர் கடையில் சந்தித்தேன். அதன் பிறகு நடந்தது எல்லாம் அப்படியே உள்ளூர் சினிமா. மறுநாள் தனக்கு வேறு இடத்தில் ரூம் தயாராகிவிடும். வழக்கமான தனது நண்பர்கள் வராததால் அன்று இரவு மட்டும் ஓர் அறை எடுத்து இருவரும் ஷேர் பண்ணிக்கொள்ளலாம் என்றாள் லிசி. எனக்கு முன்னும் பின்னும் அப்படி ஒரு நிகழ்வு வாய்த்தது இல்லை. அடிவயிற்றில் ஐஸ் உருண்டது. மாலை ஒரு விடுதியில் இரு படுக்கையறை எடுத்தோம். கொஞ்சம் வேலை இருப்பதாக சொல்லிவிட்டு வெளியே போனாள் லிசி. என்னை பரவசமும் பதற்றமும் பந்தாடியது. அப்போது பெண் சிநேகிதம் என்ற ஏரியாவே எனக்கு தெரியாது, புரியவும் புரியாது. தயக்கமும் ஏக்கமுமாக ஓர் உலகத்தை வாழ்ந்து கொண்டவன்தான் நானும். இப்படி ஒரு பெண்ணோடு தனியாக தங்குவது என்றால் அந்த இரவு அவளோடு பேசப்போகிற தங்கப்போகிற ஒவ்வொரு நொடியையும் கற்பனை செய்ய தொடங்கினேன். 8 மணிக்கு மேல் அவளுக்கு ஃபோன் பண்ணினால் கொஞ்சம் லேட்டாகும் வந்துருவேன் என்றாள் அவள். நான் வெளியே போய் கொஞ்சம் பீர் குடித்தேன். ஒரு பெண்ணோடு தங்கப் போகிறோம் என்ற நினைவுறுத்தலில் அளவோடு குடித்துவிட்டு அதுவும் ஒரு தைரியத்துக்காக அறையை எய்தினேன். கொலேஜ் கனவுகள், இலக்கியம், சினிமா, அரசியல், காதல், லட்சியம் என அவரிடம் பேச ஒரு ஸ்பீச்சே ரெடி பண்ணி காத்திருந்தால் ஆளையே காணோம். ஃபோன் பண்ணினால் not reachable. சாப்பிட்டு முடித்து தூக்கம் வராமல் படுக்கையில் புரண்டால் நள்ளிரவு 1 மணிக்கு மேல் கதவு திறக்கிற சத்தம். வெளியே ஒரு வெள்ளைக்கார கிழவன் கிழவியோடு லிசி. ஒரு கையில் நாய்க்குட்டி, இன்னொரு கையில் கிலோ கணக்கில் கிளிஞ்சல் மாலைகள். நிற்கவே முடியாத போதையில் தள்ளாடி கொண்டிருந்தாள் லிசி. அவளை ஒப்படைத்துவிட்டு அந்த வெள்ளைக்கார பெருசுகள் சிதறி ஓடினார்கள். அறை முழுக்க கடற்கரை மணல் சிதற உள்ளே நுழைந்த லிசி என்னை பார்த்து கோபமாக, who are you man என்றாள் பாரதி ராஜா ஸ்டைலில். நான் அதிர்ச்சியாகி நிற்க கெட் அவுட் என குளறிக்கொண்டே அந்த நாய்க்குட்டியை எனது படுக்கையில் விட்டாள். அடுத்த கணம் பொத்தேர் என்று தனது படுக்கையில் விழுந்து மட்டையாகிவிட்டாள். எனக்கு திகிலடித்தது. என்ன செய்வது என்று தெரியாமல் பால்கனியில் நின்று 2 தம்மை போட்டுவிட்டு ஓரமாய் சுருண்டேன். காலையில் எழுந்து கேஷுவலாக, சாரிப்பா, உன்னை நைட்டு ஏதாவது படுத்திட்டேனா என்றாள் லிசி. அன்று தியேட்டரில் நடந்த கான்ஃபரன்ஸில் எல்லோரையும் திகைக்க வைக்கும்படி நிறைய கேள்விகளை கேட்டாள். சாயங்காலம் பீச்சில் மஜீத், மஜீதி, அருந்ததி ராய், சாரு ஜும்தார் என மணிக்கணக்கில் பேசித் திரிந்தார்கள். இரவு வெள்ளைக்கார தம்பதியோடு குடித்துவிட்டு வந்து பாப் மார்லிக்கு டான்ஸ் ஆடினாள். அங்கே இருந்து விடைபெறும் பொழுது எனக்கு ஒரு கிளிஞ்சல் மாலையை பரிசாக அளித்தாள். அதன் பிறகு லிசியை நான் பார்க்கவில்லை. ஆனால் இன்று வரை அவள் எனக்கு தோழி. அலைபேசியிலும் மின் அஞ்சலிலும் இன்றும் தொடர்பில் இருக்கிறோம். கல்யாண பத்திரிகை அனுப்பியிருந்தாள். சென்னை வந்து என்னோடு சக்தி கருமாரியில் படம் பார்க்க வேண்டும் என்பது அவளுக்கு ரொம்ப நாள் ஆசை. என் மனதில் புதிய கதவுகளை திறந்துவிட்டவள் லிசி. என்னைப் போல் கிராமங்களில் இருந்து பெருநகரம் எய்தும் ஒரு தலைமுறைக்கு ஆண் பெண் சிநேகிதம் என்பது ஒரு புரியாத புதிர், கனவு, ஆச்சரியம். சிறு வயதில் இருந்து பெண் பிள்ளைகளோடு சமமாய் பேசி வளராத சமூக கட்டமைப்பில் இருந்து வந்தவர்களுக்கு இது ஓர் அவஸ்தை.
முதன் முதலில் சைக்கிளில் குரங்கு பெடல் போட்டு போன குளோரியாவை பார்த்தபொழுது வந்த அதே ஆச்சரியம்தான் சிட்டி சென்டரிலும் எக்ஸ்பிரஸ் அவென்யூவிலும் நடமாடும் பெண்களை பார்த்ததும் வருகிறது. உடல் சார்ந்த பார்வைகளிலேயே மனசு நிலைக்கிறது. ஒரு புன்னகையும் பார்வையும் ராத்திரிகளை தின்னுகிறது. எல்லாமே அபத்தம் என்பது எல்லாருக்குமே ஒரு நாள் புரியும். காலமும் வயதும் பக்குவமும் மீட்டெடுக்கும் போதுதான் ஆண் பெண் சிநேகிதத்தின் அற்புதங்கள் புரிய ஆரம்பிக்கும். உண்மையில் உடல் என்பது காலி பெருங்காய டப்பா. மனதின் தேவைகள்தான் எப்போதைக்குமானது. சிநேகம்தான் எப்போதும் மனதின் தேவை. ஆனால் பொதுவாகவே இந்த சமூகத்தின் அறுதி பெரும்பான்மை மனநிலை என்ன? பலருக்கு இரண்டாவது சந்திப்பிலேயே அத்தனை ஆதுரமாய் பேசும் தோழியிடம் இருந்து பயந்து விலகி நிற்க தோன்றுகிறது. அலுவலகத்தில் ஓர் ஆணும் பெண்ணும் தொடர்ந்து தேநீர் குடிக்கப் போனாலே தவறாக பேச வைக்கிறது. தோழமை என்ற வார்த்தையை சட்டென்று யாராலும் கொச்சைப்படுத்த முடிகிறது. சந்தோஷத்திலும் துயரத்திலும் குறுஞ்செய்தி அனுப்பும் சிநேகிதத்தை பற்றி தவறாக பரப்பச் செய்கிறது. ஸ்பரிசங்களை பிரித்து உணரவே முடியாமல் போகிறது. காதல், காமம் என்ற வார்த்தைகளை தாண்டி பிரியம், விருப்பம், ஆறுதல், அக்கறை என்ற வார்த்தைகளுக்கு அர்த்தம் தேடாமலே குறுகிவிட முடிகிறது. எவ்வளவு பெரிய அன்பையும் நல்லியல்புகளையும் குடும்பங்களையும் எங்கோ பார்சல்களிலும் ஹோட்டல்களிலும் ஆபீஸ்களிலும் குட்டிச் சுவர்களிலும் உட்கார்ந்து கொண்டு கலைத்துவிட முடிகிறது. சில வருடங்களுக்கு முன்பு ஓர் அதிகாலையில் அப்போது வடபழனியில் இருந்த எனது அறைக்கு இந்துமதி அக்கா வந்தது. எனது அறையில் இருந்த விஜி அண்ணனின் காலேஜ் மேட் வீட்டில் கோபித்து கொண்டு யாரையும் தெரியாமல் இவரை தேடி வந்துவிட்டது. அடுத்த 2 நாட்கள் எங்கள் அறையில்தான் தங்கியிருந்தது. அதன் பிறகு அவரை அழைத்து போய் தீநகரில் ஒரு லேடிஸ் ஹாஸ்டலில் சேர்த்து விட்டார் அண்ணன். ஸ்டெபிளைசர் கம்பெனி ஒன்றில் வேலையும் வாங்கி தந்தார். வாரத்துக்கு ஒரு தடவை இந்துமதி அக்கா எங்கள் அறைக்கு வந்து சமைத்து போடும். பீச் போவோம், சினிமா போவோம், இரவு வரை கதை பேசிக்கொண்டு இருப்போம். ஒரு நாள் இந்துமதி அக்கா வீட்டில் இருந்து பெரும் கூட்டமே திரண்டு வந்தது. விஜி அண்ணனை வளைத்து அடித்தார்கள். அவளை வச்சிருக்கியாடா நீ? கல்யாணம் முடிச்சிட்டீங்களா இல்லையா? மானத்தை சந்தி சிரிக்க வச்சிட்டீங்களாடா என கத்தியபடி தெருவே பார்க்க கலவரம் பண்ணிவிட்டு இந்துமதி அக்காவை அப்படியே அடித்து ஊருக்கு இழுத்து போனார்கள். எனக்கு தெரிந்து விஜி அண்ணனுக்கும் இந்துமதி அக்காவுக்கும் இருந்தது அழகான தோழமை. அந்த சம்பவத்துக்கு பிறகு அந்த அக்கா வீட்டை விட்டு நிரந்தரமாக பிரிந்து போய் இப்போது புனேவில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறது. விஜி அண்ணன் மலேசியாவில் கார் கம்பெனியில் வேலை பார்க்கிறார். 2 பேருமே 40 வயதுக்கு மேல் ஆகியும் இன்னும் கல்யாணம் பண்ணி கொள்ளவில்லை. ஆண் பெண் தோழமை எவ்வளவு வைராக்கியமானது. ஒரு பெண்ணின் நட்புதான் ஆணுக்கு பெரும் கொடை. எல்லா தோழிகளுக்கும் கொஞ்சம் அம்மா சாயல் இருக்கிறது. அவர்களின் ஒரே ஒரு குறுஞ்செய்தி நமது நாளையே மலர்த்தி விடுகின்றன.
ஒரு வார்த்தை, உரையாடல் எவ்வளவோ நம்பிக்கைகளை தந்துவிடுகின்றன, கனவுகளை புதுப்பிக்கின்றன. அவர்கள் உடன் இருந்தால் துயரங்களை சிறியதாகிவிடும். உறவுகளாலும் பிரிவுகளாலும் மனதில் எரியும் காயங்களுக்கு இந்த விரல்கள்தான் விசிறிவிடுகின்றன. யாரோ தவறாக பேசுவதை கேட்டு நம்மிடம் முகத்தை திருப்பிக் கொண்டு போகும் ஒரு தோழி நமது எல்லா வேலைகளையும் முடக்கி வருகிறாள். சிலருக்கு இந்த தோழமை காதலாக கனியும் நேரம் மிகவும் ரகசியமானது. கர்ப்ப கிரகத்தில் உறைந்து கிடக்கும் இருளில் ஒரு தீபம் எழுவதைப் போல அது சுடர்விடும் பொழுது இரண்டு மனங்களுக்கு மட்டுமே தெரியும். அது பிரியத்தின் இன்னொரு கட்டம். நாம் ஏன் வாழ்க்கை துணையாக இருக்கக்கூடாது என்ற கேள்வி பரஸ்பரம் எழுவது என்பது பெரிய புரிதல். நீண்ட சிநேகிதத்துக்கு பிறகு ஒரு பின் இரவில், நாளை உனக்கு ஒரு பரிசு தரப்போகிறேன் என ஒரு குறுஞ்செய்தி. இளம் வெயில் புன்னகைத்த மறுநாள் காலை வீட்டுக்கு வந்து, நாம ஏன் கல்யாணம் பண்ணிக்க கூடாது என கேட்ட ஒருத்தி இப்போதும் என் ஆத்மார்த்த தோழிதான். என்னை பொறுத்தவரை நட்பும் பிரியமும் அது நிகழ்த்தப்படும் கணங்களின் மேல் மகத்தான உண்மையோடு இருக்கின்றன. அந்த உண்மைகளிலேயே வாழ்வோம். உறவையும் பிரிவையும் காலம்தான் தீர்மானிக்கிறது. அது செய்யும் மாயங்கள் எதையும் கலைத்து போட்டுவிடும். ஆனால் எப்போதும் நமக்கு நடுவே அன்பும் பரிவும் நிரந்தரம். ஊரில் இருந்து நண்பன் ஒருவன் அலைபேசினான். நண்பா, நம்ம அனு விஷயமா உன்கிட்ட பேசணும்ரா. அனு அவன் தங்கச்சி. எனக்கும் நண்பர்களுக்கும் அவள் தங்கையே. +2 முடித்துவிட்டு எங்கள் கிராமத்தில் இருந்து இப்போது திருவாரூர் போய் கல்லூரியில் படிக்கிறாள். சொல்லுரா பங்சு. ஏண்டா அனு 10th எத்தனை மார்க்ரா? 400 சொச்சந்தானே. அவதானே ஸ்கூல் செகண்டு. ஆமாம், அவளே +2ல் எத்தனை மார்க்கு? 700 சொச்சம்னு சொன்னா? ஆமாம். எப்படி 10த்துக்கும் +2க்கும் இவ்வளவு ஆவரேஜ் குறைஞ்சது? என்ன, அவள் லவ்வில் இருக்காடா. ஆவுன்னா மொபைலை தூக்கிட்டு மொட்டை மாடிக்கு ஓடிடுறா. அப்பவே சந்தேகப்பட்டேன். நம்ம குணா தான் கண்டுபிடிச்சான். பையன் நம்ம சொல்லூரு தான், கூட படிக்கிறானா. என்னடா பண்ணுறது? அதுக்குத்தான் உனக்கு ஃபோன் பண்ணேன். என்ன பண்ணலாம்னு சொல்லு. அணு கிட்ட பக்குவமாக விசாரிப்போம், புரியும்படியாக எடுத்து சொல்லுவோம் பொறுமையா. அதை நீயே பேசு. நான் அணுவுக்கு ஃபோன் பண்ணி தயங்கி தயங்கி இந்த விடயத்தை கேட்க அவள் வெடித்து சிரித்தாள். ஹலோ, அவன் என் ஃப்ரெண்டுனா? ஆமாம், இவன் செல்லூர்காரன், பிடிச்சி அடிச்சிருவீங்க. ஆஸ்திரேலியாவில் எனக்கு ஃபேஸ்புக்கில் ஒரு ஃப்ரெண்டு இருக்கான், அவனை என்ன பண்ணுவீங்க? பிரதர், நீங்கள்லாம் நிறைய சீரியலாக பார்த்து ரொம்ப கெட்டு போயிருக்கீங்க. ஐயோ ஐயோ. ஃபோனை வைக்கிற வரை அனு சிரித்து கொண்டே இருந்தாள். ஃபோன் வைத்த பிறகு எனக்கும் சிரிப்பு வந்தது. ராஜு முருகனின் Vattiyum Mudhalum அத்தியாயம் 18 நிறைவுற்றது. குரல் yavi mayila-.